வந்தாரை முகமலர வரவேற்பதே தமிழர் பண்பாடு. இந்த நிகழ்வை வெற்றிகரமாக செய்வதில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் வரவேற்க பாவலர் கொழுமம் ஆதி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நவில்தோறும் நூல் நயம்போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்று நம் இந்த உலகத்திற்கே உயர்ந்த நெறியை சொன்ன திருக்குறளை வழங்கிய ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, கவிநானூறு குழுமத்தின் மூன்றாம் ஆண்டாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் இந்த கவி விடு தூது தொகுப்பின் வெளியீட்டு நிகழ்வுக்கு வருகிருந்துள்ள அனைத்து பெருமக்களையும் சான்றோரையும் தமிழ் கொண்டு இனிதே வணங்குகின்ற பெருமை பெறுகின்றேன். கவிநானூறு குழுமத்தின் முதல் ஆண்டு கவி 400 தொகுப்பிற்கும் கடந்த இரண்டாம் ஆண்டு நிகழ்வாக ஐந்திணை 500 ஐந்திணை 250 என்ற நூல் தொகுப்பிற்கும் இப்பொழுது கவி விடு தூது என்கின்ற இந்த மூன்றாம் ஆண்டு இனிய நிகழ்விற்கும் வந்திருந்து பங்கேற்ற பாவலர்கள் ஒருவராக நானும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கீதம் வெளியீட்டகத்தார் கீதம் பப்ளிகேஷன் சார்பில் கவிவிடு தூது நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள பேராசிரியர் பெருமக்கள், சான்றோர்கள் அனைவரையும் இனிதே வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு அறிமுக உரை ஆற்ற இருக்கின்ற பாவலர் சி. ஞானப்பிரகாசம், சுகாதார ஆய்வாளர், சென்னை மாநகராட்சி ஐயா அவர்களை இனிதே வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்வில் நூல் அறிமுக உரை செய்ய உள்ள நம்முடைய இந்த கவி நானூறு குடும்பத்தின் முதல், நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்த முதல் தலைமகன் நம்முடைய இனிய தோழர் பாவலர் சேப்பா சிவராசன் அவர்களை நம் அனைவரும் சார்பிலும் கைதட்டல் எழுப்பி இனிதே இந்த நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம். நம்முடைய விழா தலைமை ஏற்று கடந்த ஆண்டிலும் சரி இந்த ஆண்டிலும் சரி நம்முடைய நிகழ்வை, கவிநானூறு குழுமத்தின் இனிய நிகழ்வை சிறப்பான முறையில் தலைமையேற்று கொண்டு சென்று கொண்டுள்ள, இந்த ஆண்டிலும் இந்த நிகழ்வுக்கு விழா தலைமை ஏற்றுள்ள நக்கீரன் குழுமத்தின் ஆசிரியர் பாப்பாசி துணைத் தலைவர் திரு நக்கீரன் கோபால் ஐயா அவர்களை நம்முடைய கைதட்டலோடு இனிதே வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய 240 பாவலர்கள் ஒருங்கிணைந்து உருவாக்கிய இந்த கவிவிடு தூது நூலினை நம்மிடையே வெளியிட உள்ள சமூக சேவகர் ஆனந்தம் அறக்கட்டளையின் திரு செல்வகுமார் ஐயா அவர்களை நம்முடைய கைதட்டலொலியோடு இனிதே வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நூலினை பெற்றுக்கொண்டு நம் சார்பில் நம்முடைய நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்துள்ள திரு செந்தூர் பாரி ஐயா அவர்களை இனிதே வரவேற்று கைதட்டல் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நூலை ஒவ்வொரு ஆண்டும் செப்பமுற வடிவமைத்து பதிப்பித்து இணைப்புரையும் வழங்க உள்ள நம்முடைய கீதம் மற்றும் முத்துநாடு பதிப்பகத்தாரின் உரிமையாளர் திரு முத்துசாமி ஞானசி ஐயா அவர்களை நம்முடைய கைதட்டலோடு இனிதே வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கி நம்முடைய நிகழ்வு அனைத்திற்குமே இந்த இனிய நிகழ்வை தொகுத்து நமக்கு ஒரு வழிகாட்டுதல் உரையாக நிகழ்த்த உள்ள கலைமாமணி சொல்வேந்தர் ஐயா மோகன சுந்தரம் ஐயா அவர்களை நம்முடைய கவிநானூறு குழுமத்தின் சார்பில் இனிதே வரவேற்கின்றேன். சிகரம் உலக சாதனை விருது பதக்கம் வழங்குகின்ற நம்முடைய பாவலர் இரா வெண்பா பாக்கியலட்சுமி அம்மா அவர்களை இனிதே வரவேற்கின்றேன். திருமதி நித்யா சந்திரசேகரன் அம்மையார் அவர்களை இனிதே வரவேற்கின்றேன். பரிசு வழங்கி நமக்கெல்லாம் சிறப்பு செய்ய உள்ள 240 நூலாசிரியர் சார்பாக பாவலர் கு கணேசன் ஐயா அவர்களை இனிதே வரவேற்று மகிழ்கின்றேன். நம்முடைய கவிஞர்கள், கவிநாடு குழுமத்தின் பாவலர்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த இனிய நிகழ்வில் ஏற்புரை நிகழ்த்தவுள்ள முனைவர் எழில் சோம பொன்னுசாமி ஐயா அவர்களை நம்முடைய நிகழ்வுக்கு இனிதே வரவேற்று கைதட்டல் ஒலி எழுப்ப கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வின் நிறைவாக நன்றி உரை செலுத்த நம்மை மகிழ்ச்சிப்படுத்தியுள்ள பாவலர் பா கவிபாரதி அவர்களை இந்த நிகழ்வுக்கு இனிய வரவேற்று கைதட்டல் ஒலி எழுப்ப கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை இனிதே தொகுத்து தன்னுடைய இனிமை குரலால் தமிழால் தொகுத்து கொண்டுள்ள தங்கை பாவலர் அபிஷா ஜனட் அவர்களையும் இனிதே இந்த நிகழ்வுக்கு வரவேற்று கைதட்டல் ஒலி எழுப்புங்கள். எங்கள் அனைவருக்கும் மேலாக இந்த நிகழ்வில் ஒவ்வொரு ஆண்டும் பங்கேற்று இந்த 48வது புத்தக கண்காட்சியிலும் பங்கேற்று இந்த கவிநானூறு குழுமத்தின் நூல் வெளியீட்டிற்கு வருகின்றுள்ள அனைத்து பாவலர் பெருமக்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள், மாணவ செல்வங்கள் அனைவரையும் கவிநானூறு குழுமத்தின் சார்பாக நெஞ்சார வரவேற்று அமைகின்றேன். நன்றி.
இப்போ அடுத்த நிகழ்வாக நூல் வெளியீடு இப்பொழுது நடக்க இருக்கின்றது. தலைமையேற்று இங்கு வருகை இருந்திருக்கும் நக்கீரன் கோபால் ஐயா அவர்கள் இப்பொழுது நூலை வெளியிட திரு மோகனசுந்தரம் அண்ணன் அவர்களும் திரு செந்தூர் பாரி அண்ணன் அவர்களும் இருவரும் அதை சேர்ந்து பெற்றுக் கொள்வார்கள்.